நிரோசா அம்மா பேர் பாரதி. எனக்கு தொடர்ந்து கெடுதல் மட்டுமே நடக்கின்றது. அது யாரு? இரத்த உறவா இல்லை வேறு உறவா சொல்லுங்க ஐயா. ஹாய் லில். நிரோசா இருக்கீங்களா? நிரோசா, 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 நிரோசா இருக்கீங்களா? விஜயாஸ்ரீ வணக்கம். மோனிஷா மோனி வணக்கம். வாங்க சசி வாங்க, எல்லாம் வாங்க. எல்லாம் ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கிட்டு தான் சந்தோஷம். ஜஸ்ட் ஒரு 15 நிமிஷம் லைவு, ஜஸ்ட் ஒரு 15 நிமிஷம் லைவு. எல்லாம் லைக் பண்ணிக்கிங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கிங்க. எல்லாருமே லைக் பண்ணிங்க ஃபஸ்ட்டு. லைக் பண்ணிட்டு அப்புறமா கேளுங்க. எல்லாத்துக்குமே அருள் வாக்கு உண்டு. யாரும் லைக் பண்ணாமல் கேட்காதீங்க, அவசரப்படாதீங்க. பதிவு போட்டிங்கன்னா வெயிட் பண்ணுங்க. பதிவு போட்டுட்டு வெளியே போகாதீங்க.
ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கங்க எல்லாருமே. ஹாய் சிவானி. கருப்ப சுவாமியை போற்றி, மாசி பெரியன சுவாமியை போற்றி, மாசி பெரிய கருப்பண்ண சுவாமியை போற்றி. மண்டு மலையாளி மாசி பிரியன்னா எவ்வேலை மறந்தாலும் குருவேலை மறக்கல இறங்கி வா சிவசிவா. மண்டு மலையாளி மாசி பிரியன்னா எவ்வேலை மறந்தாலும் குருவேலை மறக்கல இறங்கி வா சிவசிவா சிவசிவா சிவசிவா. நிரோசா இருக்கீங்களா? நிரோசா அம்மா பேர் பாரதி. எனக்கு தொடர்ந்து கெடுதல் மட்டுமே நடந்து கொண்டு இருக்கிறது. ஓகே, பாரதி மகள் நிரோஷா. அம்மா ஏவல் கட்டு இருக்கு நிரோஷா உங்களுக்கு. நிரோஷா இருக்கீங்களா? நிரோஷா இருக்கீங்களாம்மா? நிரோஷா, நிரோஷா உங்களுக்கு ஏவல் கட்டு இருக்கு. நிரோஷா ஏவல் கட்டு இருக்கு. ஏவல் கட்டை விளக்கிங்க, அனைத்தும் நல்லதே நடக்கும். லைவில் வருவங்களாம் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நிரோஷா இருப்பாங்க, வருவாங்க வருவாங்க. நிரோஷா இருக்கு பாருங்க, வரும் பாருங்க இப்போ. நிரோஷா, நிரோஷா இருக்கீங்களா? நிரோஷா, நிரோஷா இருக்கீங்களா? நிரோஷா உங்களுக்கு ஏவல் கட்டு இருக்கு. வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. விஜயஸ்ரீ இருக்கீங்களா? விஜயஸ்ரீ, விஜயஸ்ரீ இருக்கீங்களா? விஜயஸ்ரீ நேம் விஜயஸ்ரீ, அம்மா நேம் கிருஷ்ணவேணி. சந்தோஷ் கூட பிரேக்கப் ஆயிடுச்சு, 3 இயர்ஸ் ஆகுது. இந்த இயர் திரும்பி ஒன்று சேருவோமா? ஒன்று சேர்த்தலாம். ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. 8ஆம் வீடு வாய்ப்பே இல்லை. பட் ஒன்று சேர்த்தலாம். விஜயஸ்ரீ வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். ஒன்று சேர்த்து வைக்க முடியும். வாட்ஸ்அப்பில் வாங்க. அதுக்குண்டான பூஜை வருஷ பூஜையை செஞ்சால் ஒன்று சேருவீங்க. வணக்கம் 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 எல்லாருக்கும் வணக்கம். நான் எப்போ சாமி சந்தோஷமாக நிம்மதியாக இருப்பேன்? அம்மா பேர் போடல, உங்கள் பேர் போடல. என்னோட நேம் மோனிஷா, அம்மா நேம் ரேணுகா. என்னோட கஷ்டமாக சரியாகி எப்போ ஐயா நல்ல நேரம் வரும்? இந்த வருஷம் நல்லா இருக்குமா? 2026 உங்களுக்கு நீங்கள் கேட்டால் தெய்வத்தோட அருள் உங்களுக்கு கிடைக்கும், சிறப்பாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். அம்மா பேர் கற்பகம், என் பேர் பார்த்திபன். எனக்கு வரவேண்டிய பணம் எப்போ வரும்? சீக்கிரமாக வரும், கண்டிப்பாக சீக்கிரமாக வரும். என் பேர் வசந்தி, அம்மா பேர் வரதம்மாள். நான் பெண்ணுக்கு எப்போது என் பெண்ணுக்கு எப்போது திருமணம் நடக்கும்? அர்ஜென்ட் மேரேஜ் நடக்குமா? சொல்லுங்க ஐயா. பெரிய பிரச்சனையில் பொண்ணு சிக்கும். ஏதோ ஒரு பெரிய ப்ராப்ளம் காத்திருக்கு. சரிங்களா? வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. ஐயா என் பேர் உஷா, என் பேர் சக்திவேல். என் பேர் உஷா, என் அம்மா பேர் உஷா, என் பேர் சக்திவேல். என் மனைவி கோபமாக விட்டு விட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. வருவாளா ஐயா? கண்டிப்பாக வருவாங்க ஐயா, கண்டிப்பாக வருவாங்க. 100% வருவாங்க. வரலைன்னா கூட நம்ம வர வைக்கலாம். சரிங்களா? கருப்பன் அருள் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. ஹாய் சிவானி, ஒரு மெசேஜ் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள். ரிப்பீட் மெசேஜ் போடாதீங்க. எல்லாம் லைக் பண்ணிவிட்டு கேளுங்க. லைவ் முடிக்க போகிறேன். நான் இடம் வாங்க முடியுமா? அம்மா பேர் உங்கள் பேர் போட்டு கேளுங்க, இடம் வாங்கலாம். என் பேர் புஷ்பா, அம்மா பேர் சொக்கம்மாள். முடக்கம் இருக்குது. இடம் வாங்குறதுல முடக்கங்கள் தடங்கல்கள் ஆகிட்டு இருக்குமா புஷ்பா? மகேந்திரன், அம்மா பேர் அம்சவல்லி. நான் என் லவ்வர் கூட நிம்மதியாக இருப்பேனா? வாய்ப்பு ரொம்ப குறைவு, வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஹாய் தேன்மொழி, அம்மா நேம் சரஸ்வதி. என் லைஃப் நெக்ஸ்ட் எப்படி இருக்கும்? மீனராசி, நவ நட்சத்திரம், ஏழரை சனியில் ஜென்மசனி போயிட்டுருக்கு. இருக்கவா பறிக்கவா, ஏவல் பில்லி சூனியம் கோளாறுகள், எதிரிகளோட தொல்லை, துரோகங்கள் எல்லாமே அனுபவிச்சு வரணும். வயசு என்னன்னு சொல்லுங்கள். வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க, பார்த்து சொல்கிறேன் தெளிவா சாமி.
நேம் திலகம், அம்மா நேம் சரஸ்வதி. எனக்கு பகலில் தூக்கம் வருகிறது, நைட் தூக்கம் வரமாட்டேங்குது ஐயா. பகலில் தூங்காதீங்க, நைட் தூக்கம் வரும். கஷ்டப்பட்டு பகலில் தூங்காதீங்க, ஒரு 4 நாள் அப்படி இருங்க, நைட் ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வந்துடும். அம்மா பேர் மோகனா, என் பேர் ஸ்ரீனிவாசன். நான் எப்போ சாமி சந்தோஷமாக நிம்மதியாக இருப்பேன்? சீக்கிரமாக இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. ஆண் தெய்வத்தோட துணை இருக்குது. ஐயா என் பேர் ரோகுல், தாயார் பேர் ஜெயந்தி. நான் நினைத்த வேலை கிடைக்குமா? நினைத்த வேலை கிடைக்குமா? வாய்ப்பு இருக்குய்யா, முயற்சி பண்ணுங்கய்யா. ஐயா வணக்கம், என் பேர் சுவாதி, அம்மா பேர் பாரதி, அப்பா இல்லை. நான் மணிகண்டன் என்பவரை விரும்பினேன், தற்போது பிரிந்திருக்கிறேன். எப்போது சேர்வோம்? எப்போதுமே சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இயற்கையாக மாந்திரிகத்து மூலம் உங்களை சேர்த்தலாம். வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நடுவில் ஒரு பொண்ணு பூந்துருச்சு. இந்த ஏரியா ஒன்றும் சேரலாமா? வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கம்மா. My name Chitra. இல்லை லைக் பண்ணிங்க, ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கிங்க. My name Chitra, அம்மா நேம் கோபிகா. மனசு ரொம்ப பாரமாக இருக்குது, தெளிவில்லாமல் இருக்குது, கோபமாக இருக்குது. எப்போவும் ஒரே பதில், ஏவல் செய்வல் ஏவல் செய்வனை பில்லி சூனிய கணக்கு உங்களுக்கு. என் பேர் அன்புமணி, அம்மா பேர் காளியம்மாள். எனக்கு குலதெய்வம் துணை இருக்கா சாமி? கண்டிப்பாக இருக்குது. லைக் பண்ணுங்கள், ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கங்க. Hi sir, my name is Naveen. அம்மா பேர் ராதா, விருச்சக ராசி. என்ன லைஃப்பில் தலைகீழ? விருச்சக ராசிக்கு 29 30 வயசு ஃபஸ்ட் ஹாஃப் சுத்தமாக போயிடும், செகண்ட் ஹாஃப் தான் டெவலப்மெண்ட் ஆகும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெய்வத்துணை இருக்குது, கவலைப்பட வேண்டாம். சிவபெருமானை வழிபட்டு வாங்க. என் பேர் ஷியாமலா, அம்மா பேர் சாந்தா. நானும் சம்பத் திருமணம் ஆகுமா? வாய்ப்பு இருக்கு, முயற்சி பண்ணுங்க. அண்ணா எனக்கு எப்போ எப்படி இருக்குது அண்ணா? வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க அண்ணா. விசாலாட்சி அண்ணா வாட்ஸ்அப்பில் வாங்கண்ணா. நித்யா, அம்மா பேர் ராஜேஸ்வரி. ஃபைனான்ஸ் ப்ராப்ளம், ஹெல்த் ஒன்றும் சரியில்லை, முடக்கம் இருக்குது, ஏவல் பில்லி சோழ கோளாறு இருக்குது உங்களுக்கு. லைவ் முடிக்கலாமா எழில்? லைவ் முடிக்கலாமா? அவ்வளோதான், ரிப்பீட் மெசேஜ் தான் வரும். லேட் ஆயிடுச்சுல்ல. My name Sindhuja, mother name Karpagalakshmi. எனக்கு குலதெய்வம் அருள் வேண்டும். ஏவல் பில்லி இருக்கிறப்ப எங்கள் குலதெய்வம் எங்கிறதுமா வரும்? முதல்ல விளக்கிக்கங்க, வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம் ஐயா, என் பேர் ஆறுமுகம், அம்மா பேர் லட்சுமி. எனக்கு நேரம் எப்படி இருக்கிறது? தொழில் ரொம்ப சிரமமாக உள்ளது. சரியாயிடும், கவலைப்படாதீங்க. காவல் தெய்வத்தை வழிபட்டு வாங்க, சரியாயிடும்.
தெய்வ துணை இல்லை சொக்கம்மாள் மகள் புஷ்பா, உங்களுக்கு தெய்வ துணை இல்லை. சரி, லைவ் முடிப்போம். காலையில் தொடர்பு கொள்ள எல்லாத்தையும், சரியா? ஜெயா, அம்மா நேம் லக்ஷ்மி. எனக்கு கணவர் சேர்ந்து வாழ்வாரா? சேர்த்து வைக்கணுமா சொல்லுங்கள், சேர்த்து வைக்கலாம். சேர்ந்து வாழ வாய்ப்பு உண்டு. ஓகே நண்பர்களே, காலையில் தொடர்பு கொள்ளுங்கள். லைவ் முடிக்கிறேன், டைம் ஆயிடுச்சு. நல்லபடியாக தூங்குங்க. லைக்கும் வரல, வியூஸ் இருக்கீங்க, பார்த்துட்ருக்கீங்க, வியூஸ் குறையாமல் பார்த்துட்ருக்கீங்க, பட் லைக் போட மாட்டேங்கிறீங்க. சரிங்களா? பரவாயில்ல, நாளை காலையில் தொடர்பு கொள்ளுங்கள். லைக் வரல சுத்தமாக, என்னத்தை போய் சொல்கிறது சொல்லுங்கள். அம்மா name Gomathi, my name Bhuvaneswari. போச்சு, லைக்கே வரலையே. நவீனா, அம்மா நேம் தேவிகா. கிருபாகர், அம்மா நேம் சுகந்தி. மேரேஜ் பண்ணலாமா? பண்ணலாம். ஐயா, என் நேம் பெயர் பேச்சி அம்மாள், என் பெயர் சாந்தி. பேச்சியம்மா மகள் சாந்தி. என் கணவர் கூட சேர்ந்து வாழ்வேனா? முடக்கமாக இருக்குமா? இப்போதைக்கு முட்டுக்கட்டையாக இருக்குது. வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க, சேர்ந்து வாழ வைக்கலாம். என் பேர் பாலசுப்ரமணியம், அம்மா பேர் பாக்கியலட்சுமி. உடல் ஆரோக்கியம் சரியாகுமா? உடல் ஆரோக்கியம் சரியாகுமா? கண்டிப்பாக சரியாகுமா? அம்மா name Gomathi, my name Bhuvaneswari. அடிக்கடி உடல்நிலை மோசமாக உள்ளது இருக்குன்னா சரி பண்ணிக்கலாம், சரியாயிடும், கவலைப்பட வேணாம். அதிகமாக ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. வணக்கம் சாமி. அம்மா நேம் கோவிந்தம்மாள். நேற்று எங்கள் குலதெய்வம் திருவிழா சிறப்பாக நடந்தது. உங்களிடம் கருப்பசாமிக்கும் கோடி கோடி நன்றிகள். நீங்கள் என்னமோ கேட்டிருந்தீங்களம்மா குலதெய்வத்தை பற்றி, பிரச்சனையாவது போகிறப்பெல்லாம் ஏதோ ப்ராப்ளம் ஆகுதுன்னு சொல்லிட்டு. இந்த தடவை போங்க, நல்லபடியாக இருக்குன்னு சொன்னேன். நல்லபடியாக இருந்துச்சுங்களா? சந்தோஷமாக போயிட்டு வந்தீங்களா? அதுதான் நம்ம ஐயாவோட வாக்கு, அவ்வளோதான். உண்மையாக வர்றவங்களுக்கு இங்கே உத்தரவும் கிடைக்கும், வாழ்க்கையும் கிடைக்கும், உயிர் பிச்சை கூட கிடைக்கும். My name Hari, mother name Vijayalakshmi. Wife away will she return back? Yeah, she's bit return back. வர வைக்கலாம், வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. வரமாட்டாங்க, வர வைக்கணும். பரமேஸ்வரன், அம்மா பேர் பவுனம்மாள். கேள்வி கேளுங்க. என் பேர் தர்ஷினி, தாயார் பேர் ஜெயந்தி. எனக்கு காதல் திருமணமா இல்லை? அடுத்தவங்க கேள்வி கேட்காதீங்க. தர்ஷினி அவங்க உங்கள் அடியில் வந்து கேளுங்க. நன்றிண்ணா. ஏப்பா யார் எல்லா மெசேஜும் டிலேட் பண்ணாங்க. நன்றிண்ணா. குலதெய்வம் பூஜை செய்வது எப்படிண்ணா? முனீஸ்வரன் குலதெய்வம். வாட்ஸ்அப் தொடர்பு கொள்ளுங்கம்மா, வாட்ஸ்அப்பில் வாங்க.
எல்லாம் லைக் பண்ணிங்க, ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. ஐயா அம்மா நேம் உஷா, என்னோட சக்திவேல், என் பொண்டாட்டி சண்டை போட்டு போயிட்டாங்க, திரும்ப வருவாங்களா? வர வைக்கலாம், வாட்ஸ்அப்பில் வாங்க. அம்மா பழனி அம்மா சுகந்தி, நான் கடன் திரும்ப முடக்கத்தில் இருக்கீங்க சுகந்தி, வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. கடன் தீரும். முடக்கத்தில் இருக்கீங்க, முடக்கத்தை விளக்கிங்க, கடன் தீரும். ஒரு லாக். சரி, இருப்பவங்கெல்லாம் லைவை முடிக்கலாம். சரியா? லைக் வரல, வியூஸ் இருக்கீங்க, லைக் போடலை, பரவாயில்ல, சந்தோஷம். லைவ் முடிக்கலாம். நாளைக்கு தொடர்பு கொள்கிறோங்க எல்லாத்தையுமே.